தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நவம்பர் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை காலை 7:30 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களில் இன்று மிக கனமழை இருக்க போது, டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கி மட்டும் இல்லை, அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு கனமழை இருக்க போகுது, சனிக்கிழமை வரைக்கும். இந்த ஒரு நிகழ்வு இன்றைக்கு வந்து புயலாக மாறப்போது, ஃபொங்கல் புயலாக இன்று உருவெடுக்கப் போகிறது, வலுப்பெறப் போகிறது. இன்றைக்கி மழை எங்கெங்கே பெய்ய போகுது, இதோட இன்ட்ராக்ஷன் எப்படி இன்றைக்கி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்ய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், இலங்கையின் தெற்கு பகுதியில் இந்த ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து வருகிறது. அந்த புயல் சின்னமாக உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது இன்னும் ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளே இந்திய வானிலை மையம் இதை வந்து அறிவிக்கும், புயல் சின்னம் உருவாகிடுச்சுன்னு. ஏன்னா அந்த புயல் சின்னத்தில் உருவாகக்கூடிய அந்த பந்து போன்ற ஒரு வடிவமானது தற்போது எடுத்திருக்கு. நீங்கள் அதை பார்க்கும்போது தெரிய வரும், அதனுடைய வெளிவட்ட பாதையானது முழுக்க முழுக்க டெல்டா மாவட்டங்களை நோக்கி செலுத்துவதற்கான அடுத்த கட்ட நகர்வுகள் ரெடியாக இருக்குது. இந்த ஒரு மேல் பகுதியில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், வரிசையாக மழை மேகங்கள் அந்த ஒரு நிகழ்வுடைய வெளிவட்ட பாதையில் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். அந்த ஒரு நிகழ்வு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்று சுற்றும் பொழுது அந்த மேலே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் அனைத்தும் நம்மளுடைய நிலப்பகுதியை நோக்கி வீசக்கூடும். அதாவது நம்மளுடைய டெல்டா கடலோரங்களை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். அதாவது பகல் நேரங்களில் மிதமான முதல் கனமழையும், இரவு நேரங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினத்தில் 17 சென்டிமீட்டரும், மயிலாடுதுறையில் 10 சென்டிமீட்டரும், அதே போல் நம்மளுடைய காரைக்கால் இந்த அதிராம்பட்டினம் 7 சென்டிமீட்டர், காரைக்காலில் 10 சென்டிமீட்டர் என பல்வேறு இடங்களில், திருவாரூர்னா 12 சென்டிமீட்டர் என பல்வேறு இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை டெல்டா மாவட்டங்களில் பதிவாகியிருக்கு. சென்னையிலையும் எடுத்துக்கணும்னா மணலி சைடில் ஒரு 12 சென்டிமீட்டர் மழை கிடச்சிருக்கு. பல்வேறு இடங்களில் ஓரளவுக்கு இந்த கடலோர பகுதியில் நம்ம சிதம்பரம் 6 சென்டிமீட்டர், அதேபோல் பாண்டிச்சேரி 7 சென்டிமீட்டர், கடலூர் 4 சென்டிமீட்டர், திருச்சி 2 சென்டிமீட்டர் என பல்வேறு இடங்களில் ஒரு பரவலான மழை தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு. இன்றைக்கி அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். ஒரு சில இடங்களில் இந்த நாகை, காரைக்கால் மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் அதிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய இதர பகுதிகள், அதாவது நம்மளுடைய திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதேபோல் சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை பதிவாகக்கூடும். ஒரு சில இடங்களில் நம்மளுடைய அந்த சிவகங்கை அந்த மாவட்டங்கள்னால் ஒரு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவலாக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இந்த ஒரு மாடலில் நம்ம கருப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் கன முதல் மிக கனமழையும், அதே போல் நம்ம சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் ஓரளவுக்கு மிதமான முதல் கனமழையும் எதிர்பார்க்கலாம். இதே போல் நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அவ்வப்போது லேசான மழை மட்டும் காணப்படும். லேசான முதல் மிதமான மழை மட்டும் காணப்படும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை எதிர்பார்க்கலாம். நேற்றைய அளவுக்கு இருக்குமானா நேற்றை விட சற்று குறைவாக தான் இன்றைக்கி அந்த மாவட்டங்கள்லாம் இருக்கக்கூடும். உள் மாவட்டங்களில் பெருசாக மழை இருக்காது. ஆனால் இன்னும் இந்த ஒரு நிகழ்வான உடைய நகர்வானது படிப்படியாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இது வந்து புயலாக மாறினாலும் இந்த ஒரு நிகழ்வு நம்மளுடைய கடற்கரையை ஒட்டி நீடிக்கிறது. அதனால் அந்த லேண்ட் இன்ட்ராக்ஷன் சொல்லக்கூடிய, அதாவது அந்த நிலப்பகுதியை ஒட்டி நகரும் போது அந்த புயலுடைய வலுவானது படிப்படியாக குறையக்கூடும். இந்த புயல் 2 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டா கடலோர பகுதியிலே நீடிக்க போகுது, நாளைக்கும் நாளை மறுநாளும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய நகர்வு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ப்பதனால் இந்த 2 நாட்கள் அந்த 2 ரிட்ஜஸ் மூலமாக பசிபிக்லேருந்து வரக்கூடிய ரிட்ஜஸும் அரபிக் ரிட்ஜஸும் காரணமாக அந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துலையே ரொம்ப நேரம் நீடிக்க போது, நகர்வு வந்து ரொம்ப கம்மியாக இருக்க போது நாளையிலேருந்து நாளைக்கும் நாளை மறுநாளும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் ஒரு சில இடங்களில் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த நம்ம சென்னையிலேருந்து காரைக்கால் இடைப்பட்ட பகுதியில் ஒரு தீவிரமான மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு நிகழ்வு வலு குறையும் போது மேற்கு திசை நோக்கி அதிகமாக நகரக்கூடும். அதாவது ஒரு நிகழ்வு வலுவாக இருக்கும்போது தான் வடமேற்கு திசை நோக்கி நகரும். அந்த நிகழ்வே வலு குறைஞ்சிச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நேரடியாக மேற்கு திசை நோக்கி நகரும். இப்போதைக்கு கணினி சார்ந்த கணிப்புகள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் அருகே கரையை கடக்கிற மாதிரி காமிச்சாலும் இது வரக்கூடிய நாட்களை பார்க்கணும். ஏன்னா இன்னும் 5 நாள் இருக்குது. 30ஆம் தேதி தான் கரையை கடக்கும். இன்னும் ஒரு 3 நாட்கள் இருக்குது. இந்த 30ஆம் தேதி கரையை கடக்கும் போது தான் தெரிய வரும் இது வந்து புயல் சின்னமாக கரையை கடக்க வாய்ப்பு குறைவு, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலமாக கரையை கடக்குமாங்கிறது அப்போ தான் தெரிய வரும். இந்த 3 நாட்கள் வந்து ஒரே இந்த 2 நாட்கள் ஒரே இடத்துல நீடிக்கும் போது எங்கெங்கே மழை அதிகமாக பெய்யுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த அடுத்த வீடியோ பதிவில். இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நிகழ்வு உருவான பின்னாடியே இன்னொரு நிகழ்வும் உருவாக போகுது. இந்த நிகழ்வுடைய வழிவட்ட பாதையிலே அந்த ஒரு நிகழ்வும் பயணிக்க போகுதுங்கிறதுனால அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும். அடுத்ததாக 4ஆம் தேதி அல்லது 3ஆம் தேதி தமிழகத்தை ஒட்டி ஒரு இன்னொரு காற்று சுழற்சி வரும். அந்த காற்று சுழற்சி எப்படி இருக்கும், தீவிரமாக எப்படி இருக்குமாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அந்த நிலை. அடுத்த 4 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் பரவலாக மழை இருக்க போது, குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். அதனால் அது நம்ம அடுத்தடுத்த அப்டேட் நம்ம சைட்லேருந்து கொடுத்துட்ருப்போம். நீங்கள் அதை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறோம். மழை சார்ந்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஒன்று இல்லை 3 மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முகநூல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல மழை பெஞ்சிட்ருக்கு, இவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு, இங்கே மழை எதிர்பார்க்கலாங்கிற ரியல் டைம் ஃபோர்காஸ்டிங், நவுகாஸ்டிங் சொல்லக்கூடிய அந்த ஒரு அப்டேட் நம்ம சைட்லேருந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதனால் முகநூல் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முகநூல் பக்கத்தில் தமிழக வானிலைன்னு போட்டிங்கனாலே நம்மளுடைய முகநூல் பக்கம் வரும். அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது நல்லது. ரெயின் அலாரம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. மழை மேகங்கள் உங்கள் நியர்பையில் வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு அலர்ட் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேடார் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறதுனால பெரும்பாலும் அந்த ஆப் வந்து இப்போதைக்கு ஒர்க் ஆகலை. பட் இருந்தாலும் இன்னொரு கூடிய சீக்கிரம் 1 or 2 ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரெயின் அலாரம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.